ஹலோ கைஸ், இன்னைக்கு Burning Kabaddi அப்படின்ற ஜப்பானிய அனிமி சீரிஸோடைய சீசன் ஒன் எபிசோட் ஒன்னை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். கபடி அப்படின்னு சொன்னாலே இந்தியாவில் தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட கபடியை வச்சு ஒரு ஸ்போர்ட்ஸ் அனிமி பிடிக்கும் அப்படின்ற எல்லாருக்குமே வந்து இந்த அனிமி பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு தரமான ஒரு அனிமி, கூடவே ஆக்ஷன், த்ரில்லர், காமெடி எல்லாம் கலந்த மாதிரி ஜாப்பனீஸ்காரன் தரமாக எடுத்து வச்சிருக்கான் இந்த கபடி சீரீஸை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்போர்ட்ஸில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிக்கிறாரு. நான் எங்கே போனாலும் என்னை பற்றி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாமல் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸே எனக்கு முதுகுக்கு பின்னாடி தப்பாக பேச ஆரம்பிச்சாங்க. எனக்கு எந்த அளவுக்கு ஸ்போர்ட்ஸை பிடிக்குமோ இப்போ அந்த அளவுக்கு வெறுக்கிறேன் அப்படின்னு ஹீரோவோட பேக்ரவுண்ட் வாய்ஸ். டேய் எய்கோச்சி வாடா விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூப்பிட, நான் வரல அப்படின்னு சொல்ல, எதுக்காகடா வரல வாடா அப்படின்னா எனக்கு ஸ்போர்ட்ஸே பிடிக்காது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய சாக்கர் பாலை எட்டி உதச்சிட்டு இவங்க ரெண்டு பேரையும் துரத்தி விட்டுட்டு நம்ம ஹீரோ அவனுடைய மாஸ்க்கை போட்டுக்கிட்டு அவனுடைய இயர்ஃபோனை எடுத்து போட்டுக்கிட்டு நான் இங்கே லைவ் ஸ்ட்ரீமுக்கு உட்காரேன். ஏன்னா லைவ் ஸ்ட்ரீம் ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கான். அதை பார்த்த உடனே ஆறு பேர் வந்துட்டாங்க. ஓ ஆறு பேர் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு சரி லைவ் ஸ்ட்ரீமில் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேச ஆரம்பிக்கிறேன். அங்கே பேச ஆரம்பிச்சோடனே அவங்க நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்டா அப்படின்னு கேட்க, ஆமாம் நான் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான், நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்ல, சாக்கர் விளையாட இன்வென்ட் பண்ணாங்களா போலியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இவன் ரொம்ப பயந்துரா. திடீர்னு கதவு திறக்க ஆரம்பிக்குது. திறந்த உடனே யாரா இது எவன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, உள்ள யாராவது இருக்கீங்களா, யாரோ ரெண்டு பேர் பேசுன மாதிரி இருந்துச்சு, ஒருத்தர் மட்டும் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கான். இல்லை இல்லை நான் ஒருத்தர் மட்டும் தான் இருக்கேன், நான் ஃபோனில் பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மறுபடியும் டேய் சரி நீ யாரு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு, சாரி நீங்கள் தானே அந்த சாக்கர் பிளேயர் யோகாசி, நான் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட், அதுவும் இல்லாமல் கபடி டீம்லேருந்து வந்திருக்கேன், உங்களை என்னுடைய சீனியர் கூட்டிகிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட பேசிட்டு இருக்கோம். கபடி டீமா அதை பற்றி கேட்டிருக்கோம், அதுக்குள்ள கிளப் எல்லாம் இருக்கா, இதுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைப்பா நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்ல நம்ம சோமா காலை பிடிச்சிட்டு விட மாட்டேங்கிறான். டேய் விட்றா நான் வரலடா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைடா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை சீனியர் நான் எங்கள் சீனியருக்கு வந்து வாக்கு கொடுத்துட்டேன், நீங்கள் மட்டும் வரலன்னா என்ன அவ்வளோதான் உரிச்சு போட்டுருவாரு, நீங்கள் தயவு செஞ்சு வாங்க, நீங்கள் விளையாடலைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து அதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்ச ஆரம்பிக்கிறான் நம்ம சோமா. அதை பார்த்து நம்ம ஹீரோ மனசு இறங்கி சரி சரி நான் வரேன், ஆனால் ஒன்று நான் விளையாட மாட்டேன், சும்மா பார்க்க மட்டும்தான் வரேன் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறான். அப்படியே ரெண்டு பேரும் வெளியே போகிறாங்க. இங்கே நம்ம சோமா சரி நீங்கள் ஏதாவது ட்ரெஸ் எதனா கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்க, ஏய் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் விளையாட வரல, நான் பார்க்க மட்டும்தான் வரேன், நான் எந்த ட்ரெஸ்ஸையும் எடுத்துகிட்டு வரல, கபடி எப்படி இருக்குது அப்படின்றது நீ ரொம்ப வற்புறுத்தின வச்சு தான் நாங்கள் பார்க்க வரோம், ஓகேவா, வேறு எந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசாத, அதுவும் ஸ்போர்ட்ஸை பற்றி எதுவும் பேசாத அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கபடியில் கன்ஃபார்மாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தா ரெண்டு பேரும் பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்க, அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு பிளேயரும் ஏய் யார் இவன் பயங்கரமாக இருக்கான், இவன் தான் அந்த சாக்கர் பிளேயர், ஆர்ம்ஸு வெயிட்டு எல்லாம் ஹைட்டு எல்லாம் பக்காவாக இருக்குப்பா, கபடிக்கு ஏற்ற வந்தாம்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்கு. என்னடா முட்டா பசங்க மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, நான் ஒன்றும் கபடி விளையாட வரல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவனுக்கிட்ட சொல்லிட்டு இருக்கான். Welcome ஒய்கோசி, நான் தான் இந்த கபடி டீமுடைய வைஸ் கேப்டன், நான் அறிமுகப்படுத்திக்கிறேன்.
இந்த கபடி டீமில் சேரத்துக்கு ஒத்துக்கிட்டது ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒய்கோசிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க எல்லாரும் அறிமுகப்படுத்திங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போதே ஹீரோ இங்கே பாரு, நான் கபடி டீம்லலாம் சேரத்துக்கெல்லாம் வரலப்பா, எனக்கு ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்கிறான். எனக்கு தெரியும்பா நீ எவ்வளோ பெரிய சாக்கர் பிளேயர் அப்படின்றது தெரியும், இந்த மாதிரி ஒரு ஆள் தான் எனக்கு கபடி டீமுக்கு வேணும். ஆனால் நீ இப்போ அதெல்லாம் விட்டுட்டு ஒரு லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிட்டு இருக்க அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்ல ஹீரோ திடீர்னு ஷாக்குறான். எது எது உனக்கு ஷா தெரியுமா, அது எப்படி தெரியும் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நானும் இந்த லைவ் ஸ்ட்ரீமில் ஒரு மெம்பர் தான், உன்னை பற்றி எல்லா விஷயமும் இப்போ எனக்கு தெரியும், இந்த விஷயத்த மற்றவங்களும் தெரிஞ்சுக்க வேணாவா, இதை நான் மற்றவங்களும் சொல்ல போகிறேன், சொல்ல வேணாம் அப்படின்னு நினச்சேன்னா கபடி டீமில் ஜாயின் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சொல்ல, என்ன ஒரு பிளாக்மெயில் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்துலயே என்ன தலை ரெண்டு பேரும் பேச பயங்கரமாக பேசிட்டீங்க, அதுவும் டேப் வச்சு என்ன எங்களுக்கும் காட்டுங்களா அப்படின்னு சொல்ல யோய்கோசி ஒரு புது சேட் ஒன்று ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர அவனை அப்படியே தடுத்து ஹீரோ ஒத்துக்கிறான் விளையாட. இங்கே எனக்கு கபடியை பற்றி எதுவும் தெரியாது, ஒவ்வொன்றும் யாருன்னா சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்ல, இது ஒரு இன்டர்நேஷ்னல் கேம், இது ஒரு வீர விளையாட்டு அப்படின்னு எல்லாரும் ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்க, அதை பற்றி எதையும் கண்டுக்காத, நான் சொல்கிறேன், இது ஒரு டேக் கேம் மாதிரி தான். சரி இப்போ எல்லாரும் வந்து விளையாடுங்க, ஏன்னா இவருக்கு ஒன்றுமே தெரியாது இல்லையா, அதனால எய்கோசிக்கு விளையாடி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுறான். இங்கே பாரு, ஆச்சரியம்லாம் படாத, கபடி அப்படின்றது வந்து ஒரு டேக் கேம், அதாவது ஓடி பிடிச்சி விளையாடுற மாதிரி தான். இதில் ரெண்டே பேர் தான், ஒன்று டிஃபெண்டர், ஒன்று ரைடர். ரைடர் வந்து டிஃபெண்டரை தொட்டுட்டு இந்த பக்கம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இந்த பக்கம் போகணும். அப்படி போவிடாம இந்த பக்கம் நம்ம டிஃபெண்டர்ஸ் வந்து இவங்கள தடுக்கணும். ஆனால் இவ்வளோ சின்ன இடத்துல எப்படி இதை விளையாடுறது அப்படின்னு சொல்ல இங்கே நல்லா பார்த்துக்க, இதில் எப்படி பாயிண்ட் வரும் அப்படின்னு சொல்ல, இப்போ ரைடர் வந்து நம்ம டிஃபெண்டரை ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு நடுவில் இருக்கக்கூடிய அந்த பாயிண்ட்டை வந்து தாண்டணும். அப்படி தாண்டலை அப்படின்னா அவங்க வந்து தோத்துட்டதா அர்த்தம். அதே போல் தாண்ட தொட்டுட்டாலையும் தாண்ட விடாமல் நம்ம ரைடரை பிடிச்சி இது பண்ணிட்டாலையும் அவங்க தாண்ட மாட்டாங்க அப்படின்றத இங்கே நம்ம சோமா விளையாடுறத பார்த்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கா. ஓகே, அப்போ யாருக்கு பாயிண்ட் போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்க, இப்போ ரைடருக்கு போகாது டிஃபெண்டருக்கு தான் போகும் அப்படின்னு சொல்ல, அப்போ இதெல்லாம் அநியாயமே இல்லையா அப்படின்னு இருக்கான். இதுதான் இதனுடைய விளையாட்டு, ஓகேவா, அதுவும் இல்லாமல் நான் ரூல்ஸ் எல்லாம் ஒரு சில சொல்றேன் உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவையும் கூப்பிட்றான். இப்போ நம்ம வைஸ் கேப்டன் இப்போ ரைடராக போகிறான், இப்போ டிஃபெண்டராக வந்து நம்ம சோமாவும் ஹீரோவும் இருக்கா. இங்கே அட் அ டைமில் ஸ்ட்ரகிள் ரெண்டு பேரையும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு நம்ம வைஸ் கேப்டன் வெளியே வந்து ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டு இங்கே பாரு. அதுவும் இல்லாமல் ரைடராக போகிறவங்க கபடி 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் உள்ளே வரணும். அப்படி உள்ளே வந்துட்டு அங்கே ரைடர் வந்து டிஃபெண்டரை ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு குறிப்பிட்ட டைம்குள்ளே அவங்க இந்த பாயிண்ட்டை வந்து தாண்டணும். அப்படி தாண்டலை அப்படின்னா இங்கே நம்ம டிஃபெண்டருக்கு தான் பாயிண்ட் போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இப்போ ஹீரோவும் சோமா உள்ளாராங்க. ஸோ ஆனால் சோமா டக்குன்னு உடனே வந்து ஹீரோவை தொட்டுட்டு அந்த பக்கம் போயிடறாங்க. போன உடனே என்னப்பா அப்படின்னு சொல்ல, இந்த சோமா கிட்ட நான் தோக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரைடராக வந்து நம்ம சோமா இருக்கான். அதே போல் இங்கே அஸ்டல் டைமில் வந்து ஸ்ட்ரைக்கும் பண்ணுறான். ஸ்ட்ரைக் பண்ணால் நல்லாவே விளையாடுறான் அப்படின்றத அங்கே இருக்கக்கூடிய மற்ற பசங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்க, அப்படியே இந்த பக்கம் வந்து பயங்கரமாக வந்து மூச்சு வாங்க ஆரம்பிக்குது. எப்போ அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பாரு நான் எல்லா வீடியோவும் டெலீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய அக்கௌண்ட்டை காட்ட, இன்னும் அதான் ஆயிரம் பேரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம்மா, எனக்கு ஆன்லைனில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. உனக்கு இன்னும் சில ஆயிரம் பேர் வந்து ஃபாலோவர்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சின்னா நான் கூப்பிட்ற சேலஞ்சுக்கு ஒத்துக்க. அதாவது நீயும் சோமாவும் திரும்பவும் ரைடு போகணும். இதில் யார் ஃபர்ஸ்ட் ரெண்டு பாயிண்ட் எடுக்கிறாங்களோ அவங்க ஜெயிச்ச மாதிரி. நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னா உனக்கு நான் ஆயிரம் ஃபாலோவர்ஸை கொடுக்குறேன். அப்படி நீ தோத்துட்ட அப்படின்னா எங்களுடைய கபடி டீமில் நீ சேர்ந்துக்கணும். இந்த சேலஞ்சுக்கு ஒத்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கேட்க, ஹீரோவும் ஆயிரம் ஃபாலோவர்ஸுக்கு ஆசைப்பட்டு கபடி டீமில் நான் இப்போ ஜெயிச்சே தீருவேன் அப்படின்ற மாதிரி இப்போ போட்டிக்கு ஒத்துக்கிறாங்க. இப்போ நம்ம சோமா ஜெயிப்பானா இவன் ஜெயிப்பானா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க இப்போ அட் அ டைம்ல இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஹீரோ பள்ளின்னு ஒரு மூஞ்சில குத்து விட்டுட்டு ஓடியாந்து நான் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டல அப்படின்னு சொல்ல, என்ன அது ஒரு பாயிண்ட் எடுத்துட்டியா, உன்னுடைய வன்மத்தை எல்லாத்தையும் அவனை காட்டிட்டு இப்போ ஒரு பாயிண்ட் வேணுமா, அப்படியெல்லாம் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் ஒரு பாயிண்ட்டை கொடுத்துறாங்க. கொடுத்த உடனே இப்போ யோசிக்க ஆரம்பிக்கிறான். அது ரூல்ஸ் எல்லாமே, அதாவது டிஃபெண்டர் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா டிஃபெண்டர் அவனை எப்படியாவது உள்ளே கொண்டே போகணும். இதில் சாக்கர் மாதிரி தான், சாக்கர் வந்து வித்தியாசமானது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருந்தாலும் அவனுடைய பலத்தின் மூலமாக இங்கே வந்து இப்போ சோமா வந்து இழுத்து போட்டு இங்கே தோன்றான். அப்போதான் சொல்கிறாங்க, சோமா வந்து ப பலசாலி தெரியுமா, இதுக்காகவே வந்து டெய்லியும் அவன் வந்து பயிற்சி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல இப்போ ஹீரோ வந்து ரைடராக போகிறான். இப்போ ஹீரோ நினைக்கிறான் இது சாக்கர் மாதிரி தான், ஆனால் சாக்கரில் எனிமிஸை வந்து கிட்ட விடக்கூடாது, ஆனால் இங்கே ரைடராக இருக்கவங்க எனிமிஸை வந்து கிட்ட விட்டு தான் பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி அங்கே பிடிக்க ஆரம்பிக்க, ஆனால் டக்குன்னு தொட்டுறான். அதே போல் ஹீரோ அவனுடைய சாக்கர் திரும்பியை வச்சு ஜம்ப் பண்ணிடுறான். என்னாலாம் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்ல இங்கே நம்ம ஹீரோ ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக ஹீரோ ரொம்ப ஹைட்டாக இருக்க வச்சு அவன் காலை பிடிச்சி இழுத்துறான். எப்படியாவது போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம சோமா அவனை விட நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்ல, ஆனால் காலை பிடிச்ச சோமாவோ இழுத்து அவனுடைய பலம் ஃபுல்லாக இதை பண்ணி ஹீரோவை தோக்கடிச்சிடறான். ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் மூச்சு வாங்க இது பண்ணிட்டு இருக்க, welcome welcome kabaddi டீமுக்கு உங்களை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கள பற்றி எல்லாருமே வந்து அறிமுகப்படுத்திக்கிறாங்க. இனிமே நீ அஃபிஷியலாக இந்த கபடி கிளப்லேயும் இந்த கபடி டீம்லேயும் ஒரு மெம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அப்படியே யாரோ ஒருத்தனுக்கு ஃபோன் பண்ணுறான். யாரு? Vice captain. இங்கே ஃபோன் பண்ணி, கேப்டன் ஒரு ஆளை சேர்த்தாச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் நான் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல வந்துடுவேன் அப்படின்னு சொல்ல இந்த எபிசோடும் முடியுது. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.